மைனியே மைனியே,
உங்க மைனிக்கு காது நல்ல நல்லே கேட்காது. நீ வீட்டுக்கு பின்னாடி கிடந்து கூப்பிட்டா காதே கேட்காதுக்கு.
அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் நல்லா காது பாம்பு காது மாதிரி நல்லா கேட்கும் பத்துக்கு. அதை பற்றி பேசணும்னா நம்ம மற்றதுக்கு கூப்பிட்டாதான் காது கேட்காத மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் என்ன இங்கே வந்துட்டீங்களாக்கும்?
பாத்தியா, அதை பற்றி பேசினாதான் எப்படி வந்துச்சு பாரு.
இதெல்லாம் என்ன அதுக்குள்ள அண்டா கிண்டா வரவு எல்லாம் வந்தாச்சு. எங்கன வச்சு செய்ய போறீங்க பிரியாணி? வேற எங்க, உங்க வீட்டுல தான். அதான் அண்டா வரவு கிரவு எல்லாம் உங்க வீட்டுக்கே கொண்டு வந்திருக்கோம். இங்கேயே கிண்ட போறிய? சொல்லிருக்கலாம்ல முன்னாடியே.
சொன்னா நீங்கள் கதவை பூட்டிட்டு போயிருவீல்ல எங்கேயாவது போறேன்னு, அதான் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தோம்.
எங்க போறதுக்கு? இந்தா இப்பதான் கறி வாங்குறதுக்கு காசு கட்டியல அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள வந்து நிக்கிய.
கறியெல்லாம் நான் காசு போட்டு வாங்கிட்டேன் மைனி, காசை மட்டும் என்கிட்ட தந்துருங்க.
பரவாயில்லையே, நீயே காசு போட்டு வாங்கின?
ஆமாம், அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தார்ல, அதனால் அவர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போய் கறி வாங்கிட்டேன். அப்புறம் உங்ககிட்ட இருந்துலாம் காசை வாங்கி திருப்பி வாங்கிக்கிடலாம்னு.
சரி சரி, நல்லதுதான். சரி போங்க, அங்கே பின்னாடி தள்ளி கொஞ்சம் நல்லா இடம் கிடக்கும், அங்கன பிரியாணி செய்யுங்க. நாங்க அங்கே உட்கார்ந்து லட்சுமி நாளா உட்கார்ந்தனா அங்கே வெங்காயம் தக்காளி வெட்டுறதா இருந்தா அங்கே வந்து வெட்டுவோம்ல, அங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதெல்லாம் சரிதான் பத்திராளி அக்கா. இப்ப அரிசி யார் வாங்குறது? அரிசி பிளானே போடாம நீங்க பாட்டுக்கு கறிக்கு மட்டும் காசு தந்தாச்சு, அரிசி போடணும்ல, எதுல பிரியாணி செய்யறது? அட ஆமால்ல, அரிசியை மறந்துட்டோமே. பிரியாணி செய்யணும்னா பிரியாணி அரிசியில செஞ்சாதானே நல்லா இருக்கும்.
பரவாயில்ல மைனியா, நம்ம சாப்பாட்டு அரிசியில் கூட செய்வோம், நல்லா தான் இருக்கும்.
அது என்ன நல்லாவா இருக்கும்? அது வீட்டுல செய்யற தக்காளி சோறு கணங்கள்லாம் இருக்கும் அந்த அரிசியில செஞ்சா. கறிக்கு வேணா நான் காசு கொடுத்துருவேன்ப்பா, அரிசிக்கெல்லாம் கேட்காதீங்க. அப்படியே அரிசி கேட்காதா இருந்தா சொல்லுங்க, நான் வீட்டுல இருந்து ரேஸ் அரிசி நிறைய கிடக்கு, மூடையா எடுத்து வந்து தாரேன்.
அப்போ நாங்கள் பிரியாணி செஞ்சா பிரியாணியை திங்காத, கறியை மட்டும் நாலு பறக்கி தரோம், அதை தின்னுட்டு போ.
ஆ அது எப்படி, நானும் இரநூறுவா தந்திருக்கேன்ல.
உன் கறியை வேணா கொஞ்சோളം கர கறியை பச்சையாக எடுத்து உனக்கு தனியாக தந்துடுறேன். நீ என்ன நீ தும்பியோ போய் தின்னுக்க. பிரியாணி நாங்கள் அரிசிக்கு காசு போட்டு நாங்கள் செஞ்சுக்கிடுறோம்.
ஆ பெரிய பொண்ணு, அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. என்ன நீ இப்படி சொல்றா? பிளான் போடும்போது எல்லாம் ஒன்னா தானே பிளான் போட்ட, இப்ப என்ன என்ன மட்டும் தனியா கலட்டி விடுற? அதான் கவின் வீட்டுல ஏதாவது அரிசி கிடக்கா என்னன்னு பார்க்க போறேன் நல்லா. அப்புறம் என்ன, அங்க அரிசி இருந்துச்சுன்னா நம்ம யாருமே காசு போட வேண்டியது இல்லல்ல. ஆமா பெரிய பொண்ணு, அங்க கவினும் வீட்டுல இல்ல, அவன் பொண்டாட்டியும் அங்க ஊருக்கு போனவன் அந்த ஆளு ஆந்துட்டா. இவனும் அங்க போனவன் பெங்களூர்ல வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனவன் அந்த ஆளு அவனும் அங்க ஆந்துட்டான். வேணா அங்க அரிசி எல்லாம் சும்மா தான் கிடக்கும், நானும் போய் எட்டியே பார்க்கல, வேணா போய் பாப்போமாடே.
ஆமாம் மைனி, அங்கே ஏதாவது அரிசி இருந்தால் பார்ப்போம், இல்லாட்டின்னா நல்ல அரிசி சாப்பாட்டு அரிசி எடுத்துகிட்டு வருவோம், பிரியாணி அரிசி கிடைக்கலன்னா.
ஆமா அதுவும் சரிதான். இப்ப வேற மறுபடியும் அதுக்கெல்லாம் காசு பார்த்து அரிசி வாங்கிட்டு நடக்க முடியாது. வீட்டுல இருக்கிறத போட்டு பிரியாணி செஞ்சு சும்மா ஆளுக்கு நாலு வாய் தின்னுட்டு போறதுக்கு. சரி வாங்க வாங்க, எல்லாத்தையும் அண்டா கிண்டா எல்லாத்தையும் இறக்கி போடு. பெரிய பொண்ணு வா, நம்ம போவோம். கவின் வீட்டுல போய் அரிசி இருந்தா எடுத்துக்கிட்டு வருவோம்.
லட்சுமி அக்காவுக்கு வேணா போன பண்ணி சொல்லிருங்க. அவிய வேணா வந்தா வேணா இங்க உட்கார்ந்து தக்காளி வெங்காயம் அரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். என்னால முடியும் லட்சம். வாங்க, அதை போகும்போது சொல்லிக்கிடலாம். கறியை நாய்க்கு தூக்கிடக்கூடாது. வேணா அந்த அண்டாக்கு மேல எதையாவது தூக்கி வச்சு வெயிட் போட்டு போகுமா? இதுல கிடக்க வரவத்திக்கு மேல தூக்கி வச்சுட்டு போவோம், எதுவும் வராது. அவ்வளவுதான், வாங்க.
இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுல கொண்டு விட்டுட்டு வாரேன். சரி டீ கடையில போய் ஒரு டீயாவது குடிக்கலாமேன்னு. ஐயா அப்படியா? அப்ப இப்ப பயலுக்கு உடம்பு பரவாயில்லையா? ஆ பரவாயில்ல செல்வா. என்ன நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, அப்படிதான் இருக்கும். அது பிறந்து கொஞ்ச நாள்ல பிள்ளைகள் நம்மள பாடா படுத்தி பார்த்துக்கிடுங்க. நம்ம ஆபீஸுக்கு அப்பதான் போய் இறங்கியிருப்போம். அதுக்குள்ள இருந்து வீட்டுல இருந்து வீட்டம்மா ஃபோன் பண்ணோம், பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு வாங்க ஆஸ்பத்திரிக்கு போனோம்னு. வேற அங்க ஆபீஸுக்கு லீவை போட்டுட்டு திடுதிப்புடு ஓடி வந்து மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு ஓடுற மாதிரி இருக்கும். இப்படிதான் பிள்ளைகள் நம்மள பயத்திலே வச்சிருக்குங்க. அதெல்லாம் காலப்போக்கில் சரியாயிரும். கொஞ்சம் ஒரு ஒரு வயசு தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்க எதுவும் பயப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். ஆமாப்பா, இருந்தாலும் பயமா இருக்கு நமக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தை பத்தியலா, அதனால கொஞ்சம் மனசுக்கு படபடன்னு உடனே பயமாயிருது. கை காலெல்லாம் கிடுக்கிட்டுன்னு ஆடி போயிருது பிள்ளைக்கு ஒண்ணுன்னா. அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். சரியாயிரும், சரியாயிரும். என்னன்னே அப்ப இன்னைக்கு ஹோட்டல் லீவு போட்டாச்சோ? ஆமாப்பா, இன்னைக்கு லீவு சொல்லிட்டேன் ஓனர்கிட்ட வர முடியாதுன்னு. சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டீங்களானே? சாப்பாடு வீட்டுல எதுவும் செஞ்சாவளா? இல்லப்பா, வரும்போது அங்க கடையில ஓனரை பத்தி லீவு சொல்லிட்டு அப்படியே பார்சல் ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இட்லி தான். இந்த வீட்டுல வந்து வீட்டம்மா இனிமே தான் சாப்பிடுவாங்களா இருக்கும். என்னையும் சாப்பிட்டு போங்க நாங்க, நான் வந்து சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வருவோன்ட்டு வந்துட்டேங்க. அப்ப மதிய சாப்பாடு இன்னைக்கு பிரியாணி இருக்கு. நீங்க வீட்டுல எல்லாம் போய் சமைச்சிட்டு அடக்காதீங்க. இங்க பிரியாணி என் பொண்டாட்டி அப்புறம் இவங்க வீட்டம்மா எல்லாரும் அங்க ரெடி பண்றாங்களாம். இப்பதான் என் வீட்டம்மா ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போச்சு. அப்படியா? அந்த விஷயம் எனக்கு தெரியாத. என் வீட்டம்மா என்ன என்கிட்ட காசு கேட்டு வரலையே. தெரியலப்பா. தலைக்கு அஞ்சு பேரு, அஞ்சு பேருக்கு இரநூறுவா இரநூறுவா போட்டு ஆயிரம் ரூபா கறி வாங்கிட்டு எல்லாருக்கிட்டையும் காசை வாங்கி உங்கள்கிட்ட திருப்பி தந்துருவேன் அப்படின்னாங்க. என்ன கதையோ என்னமோ. என் வீட்டம்மா லேசு பட்டவா இல்லை, காசை போட்டு உனக்கு நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே காட்டையை போட்டு போயிடுவா. சரி நானே இரநூறுவா அப்புறம் தந்துடுறேன் என்ன? ஆ சரி சரி. எல்லாரும் காசு போட்டு செய்யும் போது நான் மட்டும் சும்மா திங்க முடியுமாப்பா? நான் வீட்லயே சாப்பாடு எதுவும் செஞ்சுக்கிட்டுறேன். ஆடா இதுல என்ன இருக்குன்னே, நீங்க ரெண்டு பேரும் அப்படி எவ்வளவு சாப்பிட போறீங்க? கொஞ்சோள சாப்பிடுவிய, அதை சும்மா சாப்பிடுறதுக்கு என்ன? சரி பாப்போம்ப்பா, வீட்டுக்கு போயிட்டு அப்ப நான் அப்புறம் வாரேன். என்ன என்ன ஒரு நிமிஷம். என்னப்பா சேகரு? அது ஒண்ணும் இல்லைண்ணே, நீங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு பிரியாணி செய்யறது இடத்துக்கு வர சொன்னா வந்துருவீங்களா? நீங்க கொஞ்சம் செஞ்சா நல்லா இருக்கும் மாஸ்டர். நீங்க நல்லா ஹோட்டல்ல வேலை செய்யறவர்களா, நீங்க நல்லா டேஸ்டா செய்வீங்க. எங்க வீட்டம்மாலாம் செய்யறது நினைச்சா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஒரு நேரம் நல்லா செய்வா, ஒரு நேரம் சொதப்பிடுவா. அதனால நீங்களே கொஞ்சம் செய்ய வரீங்களாண்ணே? ஆ சரிப்பா, கண்டிப்பா வாரேன். சரி அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்க வந்துடுறேன். நீங்க ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஆ சரிண்ணே, நீங்க போயிட்டாங்க. நான் எங்க வீட்டம்மாட்ட எங்க சரி என்னன்னு கேட்டு விவரத்தை உங்ககிட்ட சொல்றேன். ஆ சரிப்பா, பாரு செல்வா. ஆ சரிண்ணே சரிண்ணே, போயிட்டு வாங்க.
அதான் அதான் பெரிய பொண்ணு, அந்த கபோர்டுக்குள்ளதான் அவ வச்சிருந்தாலும் வச்சிருப்பா பாத்துக்க. பூரா பொருளை அவ எனக்கு எட்டாத தூரத்துலதான் வைப்பா.
மைனியா ஒரு வாளி இருக்கு, இந்த வாளிக்குள்ள இருக்கான்னு பாப்போமா?
எடு எடு, இந்த மாதிரி டப்பாக்குள்ளதான் அதெல்லாம் போட்டு வச்சிருப்பா. திறந்து பாப்போம் கொண்டா.
ஆமா, இந்த உமா எந்த அளவு போனா?
பெரிய பொண்ணு இங்க பாரு எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு.
என்ன புதையலா கிடச்சிருக்கு?
டன். பிரெட் எப்படி திங்கிறதுக்கு இதுதான் ஃப்ரிட்ஜ்ல கிடைச்சிச்சு. வேற தேடி தேடி பார்த்தேன் ஒண்ணும் திங்க கிடைக்கல. அட பியாதி எடுப்பா, இதை எதுவும் தின்னு செத்துக்கிட்டு கிடக்காதலா? அப்புறம் ஏன் மோகன் தான் கொலை கேஸ்ல உள்ள போக வேண்டி இருக்கும். இது மாச கணக்காயிருக்கும்லாம் வாங்கி வச்சு அதுக்கு முதல் குப்பையில போடு, உன் வாயில போட்டுறாத. பத்திராளிக்கு ஃப்ரிட்ஜ்ல தானே இருந்திருக்கு, நல்லா தான் இருக்கும், சாப்பிட்டு பார்க்க போறேன்.
தின்னு தின்னுட்டு சாவு, வாந்தி பேதி வந்து.
ஐயோ, அப்ப இது ரொம்ப பழசோ, திங்கப்படாதோ? பியாதி எடுப்பாள, அதான் அதை பார்த்தாலே தெரிதுல பூசணு புத்து போய் கெட்டு போய் கரு கருன்னு இருக்குன்னு. அதை பார்த்துமா உனக்கு கண்ணை விஞ்சி போய் கிடக்கா? இல்லக்கோ, ஏதாவது திங்கணும் போல இருந்துச்சு, அதான் உங்க மருமவ ஏதாவது திங்க வச்சிருக்காளான்னு பார்த்தேன். எது மாச கணக்கா வீட்டுல இல்லாதவ வீட்டுல உனக்கு திங்கிறதுக்கு கிடைக்கும் போல பொருள். இங்க அரிசியே இருக்குமா எல்லாம் வண்டடிச்சு புளுத்து போயிருக்குமான்னு தெரியாம நானே தேடிட்டு கிடக்கேன். உனக்கு என்னன்னா திங்கிறதுக்கு கேக்கு என்ன? சரி விடுங்க, நான் இதை கொண்டு குப்பையிலே போட்டுறேன். கொஞ்சம் டேஸ்டாவது பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். பிரெட் திங்க ஆசையா இருக்கு, இது வேற டிஃப்ரெண்டா இருக்கு இந்த பிரெட்டு.
குப்பையில போட்டுறேன்னு உன் தொப்பையில போட்டுறாத, அப்புறம் அவ்வளோதான். நீ இன்னைக்கு பிரியாணி திங்க மாட்ட, அப்புறம் உன்னைய பாடையில வச்சு தான் இன்னைக்கு எரிக்க வேண்டியிருக்கோம் உன்னைய.
சரி, இத குப்பையில போட்டாலும் பூனை தின்னு செத்து போவோம். நான் இதை ஒரு குழிய தோண்டி அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறேன். போ போ, போய் போட்டுட்டு வாழ எங்கனையாவது. வந்த இடத்துல என்ன வேலை பார்க்க சொன்னா என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா பெரியவா.
யாரும் எனக்கு ஃபோன் பண்ணியாவல? எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃபோன் பண்ணியாரு.
எடுத்து என்னன்னு கேளுலா, தேட கிட போறேன் உன் பிரிய உன்னைய.
என்ன எதுக்கு தேட போறாரு? சரி என்னன்னு கேட்போம். ஆ என்னங்க சொல்லுங்க. ஆமாம், இங்கே தான் மைனி வீட்டில் இருக்கோம்.
சரி, அங்கேயே வச்சு சமைக்க போறியே, அப்ப நாங்களும் அங்க வரலாமா?
வாங்க, உங்களை யார் வராண்டான்னா. ஆனால் இப்போ நாங்கள் மைனியும் நானும் இங்கே கவின் வீட்டுக்கு வந்தோம். பிரியாணி அரிசிக்கு பிளான் போடலை, அதான் இவங்கிட்ட பிரியாணி அரிசி கிடக்குமான்னு பார்க்க வந்திருக்கோம். தேடி எடுத்துக்கிட்டு அங்கே தான் வருவோம். இப்போ லட்சுமி அக்காவும் சரசக்காவையும் அங்கே தான் வந்து வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு இருங்க, நாங்கள் வாரோன்னு சொல்லி அண்டா வரவு கிரவு எல்லாம் அங்கே வச்சுட்டு வந்திருக்கோம். அதனால் நீங்கள் அங்கே வரதா இருந்தால் அங்கே வாங்க, நாங்கள் அதுக்குள்ளே அரிசி எடுத்துக்கிட்டு அங்கே வந்துடுவோம்.
அப்படியா? சரி எடுத்துக்கிட்டு வாங்க. நீங்க எதுவும் சமைக்க வேண்டாம். அதான் அந்த கோவிந்தன் இருக்காருல்ல, அவரை சமைக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்கேன். அவரு பிரியாணி செய்வார். என்ன நீங்க எதுவும் பிரியாணியில கை வச்சிடாதீங்க, சொல்லிட்டேன் செய்யன்னு.
கோவிந்தண்ணா கோவிந்தண்ணே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாரா, வந்துட்டாராக்கோ?
ஆமா ஆமா வந்துட்டா வந்தனே. அவர்கிட்ட கேட்டுட்டு தான் உங்ககிட்ட இப்ப ஃபோன் பண்ணியே. அதனால அவரு வந்து இப்ப சாப்பாடு செய்ய வாரேன்னாரு. அதனால நீங்க எல்லாம் எடுத்து ரெடியா மட்டும் வைங்க.
ஆ சரி, அப்போ நீங்கள் அங்கே எங்கள் மைனி வீட்டுக்கே வந்துருங்க, நான் வைக்கேன்.
என்னலாம் சொன்னா உன் பிரியே?
ஆ சரி.
இழிச்ச வச்சு வீட்டுக்காரர் இருக்கார்ல கோவிந்தண்ணே, அவி இன்னைக்கு லீவு போல இருக்கு. பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிட்டு வந்துட்டாவ போல. அதனால பிரியாணி அந்த அண்ணன் செய்வாவ, நீங்கள் எல்லாம் ரெடியாக எடுத்து வைங்கன்னு சொல்கிறாவ.
அப்படியா? அப்ப நல்லதுதான். கோவிந்தன் ஹோட்டல்ல வேலை செஞ்சதுனால அவன் நல்லா பிரியாணி செய்வான். அவனே செய்யட்டும். நம்ம கொண்டு போய் அவ்வளோ பொருளையும் மட்டும் அவன்கிட்ட ஒப்படைச்சிருவோம்.
ஆ சரி மைனி. ஆமாம் அரிசி இதுதானோ நல்லா இருக்குதா? அரிசி வண்டு கிண்டு இருக்கா?
இல்ல நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் தூசியா தான் இருக்கு. அவ கொஞ்சம் இந்த கிராம்பு இந்த வேப்பலை கிப்பலை அது இதுன்னு வைப்பா. அரிசிக்குள்ள அதை இதை முக்கி எந்தெந்த பொருள் கெட்டு போகாம இருக்க என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவா நல்லா. அதனால அரிசி நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் தூசியா மட்டும் இருக்கு, அவ்வளவுதான். நம்ம கழுவி சமைச்சுக்கிடலாம்.
சரி அப்போ மைனி இதில் இருக்க அரிசி எவ்வளவும் போதுமா?
ஆமா போதும் போதும், பாத்துக்கிடலாம்.
சரி மைனி அப்போ வாங்க போவோம்.
ஹலோ உமா, நாங்க வீட்டுக்கு போறோம், வாரியா? அப்படி இந்தா இந்தா பண்ண அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்தா வந்துடுறேன்.
வரலன்னா ஒன்னையும் நாங்கள் இங்கேயே அடக்கம் பண்ணிட்டு போயிடுவோம் பார்த்துக்க.
அந்த கவிதா மூவா அது ஓடி போயிருச்சான். அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாம மறுபடியும் அந்த பிள்ளைய கூட்டு கொண்டு வீட்டுல வச்சிருக்காவே. அப்படியா? அந்த விஷயம் எனக்கு தெரியாதே. ரெண்டு நாள் ஆச்சக்கோ, நான் உங்களுக்கு விஷயம் தெரியும் தானே நான் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன். அப்ப உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? தெரியாத சரசு. ஐயே, இந்த விஷயம் நடந்து நாலு நாள் ஆகி போச்சு போங்க. எப்படி அந்த பிள்ளைக்கு பழக்கமா? எந்த ஊருக்காரனா? அது பஸ்ல வேலைக்கு போய்கிட்டு இருந்து பத்தியல, வேலைக்கு போகும்போது டிக்கெட்டுக்காரன் கூட நல்ல பழக்கம் போல இருக்கு. அதனால அப்படியே பேச்சு வாக்குல அப்புறம் அப்படியே பேருப்பா போல இருக்கு. கல்யாணம் பண்ணலான்னு தான் இருந்திருக்காவ, அதுக்குள்ள பிடிச்சிட்டாவ. இவ வீட்டுலதான் கொண்டு வச்சிருக்காவ அவளை, வெளியே விடாம. பார்க்க அமைதியா இருக்குமே அந்த பிள்ளை. வாய் பேசுறதுல கூட நம்பிடலாம்க்கு, இந்த அமைதியா இருக்கிறது போலதான் நம்ப முடியாது. ஊம குசும்பி மாதிரி இருந்துகிட்டு எல்லா வேலையும் பாப்பாளுவ. அது சரி. ஆனா இப்ப இவளை வீட்டுல கொண்டு வச்சு என்னத்துக்கு? இனிமே அந்த பையன் நல்ல பையனா என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவனுக்கே கட்டி கொடுக்க வேண்டியது தானே. வேற இது நாலு பேருக்கு தெரிஞ்ச அப்புறமா அது வாழ்க்கை என்னாகும்? ஆமா அதான் நினைச்சேன் நானும். இனிமே அதை விசாரிச்சு என்ன ஏதுன்னு கட்டி கொடுக்கறத விட்டுட்டு எதுக்கு மறுபடியும் வீட்டுல கொண்டு பிடிச்சு வச்சிருக்காவன்னு. ஆனா ஒரு சில பேர் பேசிக்கிட்டியாவக்கோ, அந்த பையன் கொஞ்சம் நிறைய பேர்கிட்ட பேசுவான் வாங்குவான், எல்லார்ட்டையும் பல்ல பல்ல காட்டுவான் பொம்பளை பிள்ளைகள்கிட்ட பஸ்லன்னு சொல்லி பேசியாவ. அதனால பயப்படியாவளோ என்னமோ தெரியல. ஓ வேற பிள்ளைகள்கிட்ட இதே மாதிரி ஏதாவது பழக்கங்களுக்கு இருக்குமோன்னு சொல்லி பயப்படுவாவளோ இருக்குமோ அப்படிதான் நினைக்கேங்க. இந்த பொம்பளை பிள்ளைகள கரையேற்றுற வரைக்கும் நம்ம வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. எங்க வீட்டுல உள்ளது ஒண்ணு இடையவா ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்க. நான் இப்ப கூட சத்தம் போட்டுட்டு தான் வாரேன். அது மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா இருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான் பாட்டுக்கு. ஒரே ஆட்டம், காலை தரையில ஊனுன்னா ஊனாண்டங்க ஆடிக்கிட்டு திரியா. எங்கன்னா நாலு பேரு நம்மளை பார்த்து சிரிக்க மாதிரி எதுவும் பண்ணிடுவாளோன்னு நமக்கு பயமா இருக்கு. அதெல்லாம் பயப்படாதீங்கக்கா, நம்ம வீட்டு பிள்ளைல அப்படிலாம் கிடையாது. அந்த பிள்ளைய பார்க்கும்போது நம்ம அப்படிதானே நினைச்சோம். அது நல்லா அழகா போயிட்டு வந்துட்டு அழகா குனிஞ்சதெல்லாம் நிமிராம வேலைக்கு போயிட்டு வருதுன்னு நினைச்சோம். இப்படி இருந்திருக்கே கதை.
அதுக்கு ஓடி போற வரைக்கும் தைரியம் எப்படி வந்துச்சு பாரு. ஆமா பத்தியில, அதை கேட்கும்போது எனக்கும் அப்படிதான் ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த பிள்ளைய தான் சொல்றீங்களா இல்ல வேற யாரையும் சொல்லிடுறீங்களான்னு கேட்டேன் நான் கூட. அப்புறம் அதுதான் சொன்ன மீனா. வெளியே வராத அந்த பிள்ளை வீட்டு வாசல்ல ஒரு நாள் அந்த பிள்ளைய நான் பார்த்ததில்ல. எங்க வீட்டு கழுதை வேலை எப்ப பார்த்தாலும் தெருவுலையும் முத்தத்துலையும் தான் கிடக்கு. ஆமாக்கா, எல்லாம் ஆச்சரியமா தான் இருக்கு. லட்சுமியும் சரசா வந்துட்டியல? ஆமா, நாங்க என்ன வெங்காயம் தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கோம், நீங்க அரிசி எடுக்க போறீங்களா சொன்னாலும் வேலுவே. ஆமா லட்சுமி, நான் தான் என் மோயன் வீட்டில் தான் கொஞ்சம் அரிசி கிடந்துன்னு எடுத்துட்டு வந்தோம். இது பத்து மணி பார்க்கணும், இல்லைன்னா எங்க வீட்டில் கொஞ்சம் கிடக்கும், அதையும் போட்டு செஞ்சிருவோம். ஆ போதுக்கா, சமாளிச்சுக்கிடலாம். நம்ம எதுவும் சமைக்க வேண்டாமா? இழிச்சாச்சி வீட்டுக்காரன் கோயந்த வந்து அவன் வந்து சமைக்கானா. நான் இப்பதான் பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி சொன்னாரு. அப்படியா? ஆ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிருக்கான்னு சொல்லி சொன்ன மாதிரி இருந்துச்சு, வந்துட்டானாமாக்கா?
ஆமாலட்சு, வந்துட்டாவலாம்.
அப்பனா இழிச்சவாச்சியை போய் பார்க்கணுமே. இழிச்சவாச்சி பிள்ளை எப்படி இருக்கு என்னன்னு கேட்கறதுக்கு. அவளையும் போன பண்ணி இங்க வர சொல்லிட வேண்டியதானே, பிள்ளை இதுக்கிட்டு இங்க வா, நான் நல்லா இங்கே உட்காரலான்னு. ஆமா, அப்ப நான் அவளுக்கும் போனை போட்டு வர சொல்லுங்கடே. அவ புருஷன் வரும்போது அவளும் வரட்டும். வந்தான்னா பிள்ளையும் பார்த்துக்கிடலாம், சாப்பாடு இங்க செஞ்சப்பறம் சாப்பிட்டு போன மாதிரி இருக்கும்ல. கூப்பிடுங்கடே போன பண்ணி அவளை.
இந்தா இருங்கக்கோ, ஃபோன் பண்ணுறேன்.
சரி, நம்ம அவன் வர்றதுக்குள்ள வேற என்னெல்லாம் ரெடி பண்ணணுமோ எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இஞ்சி பூண்டு வேணும்ல, நான் அந்த பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன் நிறையா, நான் அதையும் எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா, கொஞ்சம் சாமான்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம், அங்கதான் இருக்கு. வேற என்ன இல்லையோ அது மட்டும் உங்க வீட்டுல எடுத்துக்கிடலாம்க்கா. ஆ சரி சரி. ஏ நீங்கள் வாங்க, வந்து வெங்காயம் தக்காளி வெட்டுவாங்க, ஓடியாங்க.
நான் தான் இழிச்சு வச்சுக்கு ஃபோனை பண்ணிட்டு வாரேன்.
ஆ போ போ. எண்ணெயெல்லாம் வெங்காயம் வெங்காயம் வெட்ட சொல்லிடாதீங்க, அது கண்ணெரியும், அழுவையா வரும். வேற ஏதாவது வெட்டுற வேலை இருந்தா சொல்லுங்க. திங்க மட்டும்தான் நீ லாக்கி, வேற ஒன்றும் செய்யாண்டா.